நம்ம பென் ஒரு புது டிரான்ஸ்ஃபர்மேஷனை எடுத்திருக்கான். இந்த எபிசோடில் வர எல்லாமே கற்பனை தான், எதுவும் உண்மை கிடையாது. இதை உண்மைன்னு நம்புனீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோடை ஸ்டார்ட் பண்ணிடலாம். எல்லாருமே இப்போ என்ன நம்பி தான் இருக்காங்க. ஸோ எப்படியாவது நான் தான் இப்போ எல்லாத்தையும் பண்ணி ஆகணும். எல்லாரும் சண்டை போட்டு இருக்கலன்னு நான் மட்டும் சும்மா இருக்கலாமா? ஸோ கண்டிப்பாக அல்டிமேட்ரிக்ஸ் இப்போ நான் ஒரு ஏலியனாக மாறணும். கரெக்டான ஏலியனாக என்னை மாற்றிடு. ஸோ சிக்கன் கொடுக்காத அல்டிமேட்ரிக்ஸ் ஒழுங்காக ஒர்க் அவுட் ஆயிரு. சஜக், இதுக்கு மேலே வேறு எதுவும் பண்ண முடியாது. It's hero time, அவ்வளோதான் அப்படின்ட்டு நம்மளோட பென் ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்ம கெவின்னு, நம்ம குவென்னு, நம்மளுடைய கோகு, வெஜிடான்ட்டு எல்லாரும் வில்லன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சண்டை வேற லெவலில் போய்கிட்டு இருக்குதா, இவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா அவன் காட் லெவலையும் தாண்டி போயிருக்கிறான். நம்ம பென்னு வேற என்ன ஏலியனை சூஸ் பண்ண போறாருன்னு தெரியலையா. அவன் வேற ஒரு பக்கம் ஏலியனா மாறினானா இல்லையான்னு தெரியாம நம்மளும் ஒரு பக்கம் முழித்துக்கிட்டு இருக்க, அந்த நேரத்தில் தான் நம்ம ஆள் கச்சக்குன்னு இப்போ தான் அழுத்துறா அப்படி. ஸோ பென் என்ன ஏலியனா டிரான்ஸ்ஃபார்ம் ஆக போகிறான் அப்படின்ற ஒரு கியூரியாசிட்டியோடு நானும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் என்ன பண்ண போகிறான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியலையா. சும்மா வேறு லெவலில் ஒரு ஏலியன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டு இருக்கான். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஏலியன். என்ன ஏலியன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த ஏலியனை ரிவீல் பண்ணி விட்டுடலாம். இந்த ஏலியன் பேர் தான் பென்ரஸ். சும்மா வேறு லெவலில் இருக்குதா. பீரஸோடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை கடைசியில் நம்ம தலைவன் எடுத்துட்டானா இதுக்கு மேலே இந்த ஆட்டம் வெறியாட்டமாக இருக்க போகுது அப்படின்ட்டு நம்ம பென்ரஸும் சொல்ல, யாரா இது, பரவாயில்ல காட் லைக் பவர் இருக்குது இவங்கிட்ட. இப்போ நான் இந்த காட் லைக் பவரை ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக அது யாருன்றது தெரியல. ஆனால் கொஞ்சம் பவர்ஃபுல் தான், ஆனால் என் அளவுக்கு பவர்ஃபுல் கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு பவரை வெளிப்படுத்துறது அந்த சின்ன பையன்தான் போலக்கு. அந்த பல விதமான உயிரினங்களாக மாறுற அந்த ஒரு சின்ன பையன் தானா அப்படின்ட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் நம்ம வெஜிட்டாவாக அந்த பவரை ஃபீல் பண்ணிட்டான். ஸோ அன்னைக்கு பீரஸ் இதுக்காக தான் இவனை கூப்பிட்டாரா? ஸோ இவனால் பீரஸ் மாதிரியும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியுமா? இதுக்கு நான் எப்படி இதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்க. ஸோ பீரஸோடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனை எடுப்பான்ட்டு நான் கூட எதிர்பார்க்கவே இல்லை. பட் இருந்தாலும் இது உண்மையிலே வேற லெவலில் இருக்குது அப்படின்ட்டு நம்ம கோகு ஒரு பக்கம் யோசிச்சுக்க, நம்ம பீரஸ் என்ன யோசிக்கிறாருன்னு தெரியல. நம்ம பீரஸ் வேற. ஸோ இவன் இப்போ கடைசியாக ஏன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்திருக்கான், எப்போ எடுக்க சொன்னால் இப்போ எடுத்திருக்கான். இவனுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவன் என்னை விட பிரிட்டி ஸ்ட்ராங்கானவன். ஸோ அதனால இவனால் ஜெயிக்கவே முடியாது. ஆமாம் மயிலா, நீங்கள் சொன்னதுலேயே இதுதான் உண்மை இருக்குதுலேயே உண்மையாலே உண்மையான விஷயம். அவனால் உங்கள் டிரான்ஸ்ஃபர்மேஷனை வச்சு தோகடிக்க முடியாதுன்றது தான். ஏன்னா அவன் ஏஞ்சல்ஸை விட ரொம்ப பவர்ஃபுல்லானவன். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா டைசிங்கனை விட பல மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கான். ஸோ அவனை நம்மளோட டைசிங்கனாலே தோக்கடிக்க முடியுமான்றது தெரில. பட் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. டைசிங்கன் தான் ஏதாவது பண்ணணும், இல்லைன்னா எல்லாரோடைய சொல்லியும் முடிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு சொல்ல நம்ம கிராண்ட் ப்ரீஸ்டோ யோசிக்கிறா அப்படி இவனால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியுமா இல்லையான்றது தெரில. ஆனால் இந்த ஒரு சண்டை உண்மையிலேயே வேற லெவலில் போய்கிட்டு இருக்குது. இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஜெனோசாமா தான் ஏதாவது சொல்லணும், இல்லாட்டினா அவ்வளோதான். நான் இத்தனை வருஷம் கழிச்சு இவங்க இப்போ வந்து இருப்பாங்கன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கேன். என்னத்தை நான் பண்ண, என்னால் என்ன பண்ண முடியும், எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க கிராண்ட் ப்ரீஸ்ட் நம்ம இப்போ என்ன பண்ணுறது, நீங்கள் தான் ஏதாவது சொல்லி ஆகணும் அப்படின்ட்டு நம்ம பீரஸ் நம்ம கிராண்ட் ப்ரீஸ்ட்டை கேட்குற அப்படி இப்போ என்ன தான் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியாமல் ஒரு கியூரியாசிட்டியோட தான் இருக்குது. என்ன நிலவரம் அப்படின்றது தெரியலையா. ஸோ இப்போ வேறு வழியே இல்லை, நான் தான் களத்தில் இறங்கி ஆகணும் போல இருக்கு. இப்போ வேறு வழி இல்லாமல் இவனை முடிக்கணும்னா நான் களத்தில் இறங்கி தான் ஆகணும். ஆனால் இதுக்கப்புறம் இவனை விட பவர்ஃபுல்லானவங்க ஏகப்பட்ட பேர் வருவாங்களே, என்ன பண்ணுறது? இந்த சண்டை சயின்ஸுக்கானது, சயின்ஸோட ப்ரைடை நான் எப்பயுமே காப்பாற்றுவேன். அதனால தான் நான் பிரின்ஸ் வெஜிட்டா, என்னால் முடியலைன்னா எவனாலேயும் முடியாது, இவனை நான் தான் அழிப்பேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ பை the வே எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. அது என்னன்னா இவனை தோக்கடிக்கணும்னா இந்த ஒரு ஃபார்ம் பத்தாதுன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால நான் இப்போ அல்டிமேட் ஃபார்முக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறேன் அப்படின்ட்டு சொல்ல அல்டிமேட் பீரஸ் அப்படின்ட்டு அல்டிமேட் பீரஸோடைய ஃபார்மு கிட்டத்தட்ட நம்ம பீரஸோடைய ஃபார்மோட கிட்டத்தட்ட 1000 மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு பவரை சும்மா பயங்கரமாக பொசஸ் பண்ணி நம்மளுடைய வெறும் நிற்க பென்னு நிற்க இந்த அல்டிமேட் பீரஸ், அதாவது பென்ரஸ்ன்னு வச்சுருக்கோம். ஸோ இந்த ஒரு ஃபார்மேஷன் சும்மா தக்காளி தெருகி விடுதா. இதை பார்த்து உண்மையான பீரஸ்க்கு எப்படி அல்லு கிளம்பு அல்டிமேட் ஃபார்மில் வேற லெவலில் இருக்குதா, அல்ல ஆயிட்டா அப்படி என்ன நடக்குது, இவன் இப்போ என்ன விட எவ்வளோ மடங்கு பவர்ஃபுல்லாக இருக்கான். பைதவே இவன்கிட்ட இருக்க இப்போதைக்கு இருக்கிற பவர் லெவலை வச்சு அவனை டெஃபீட் பண்ண முடியுமான்னு தெரியல. ஆனால் இவன் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டான், இதில் மட்டும் எந்த சந்தேகமும் இல்லை. நம்மளோட இவர் நம்ம ரெண்டு பேரும், அதாவது நம்மளுடைய காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷனான பீரஸும் சரி நம்ம வீஸும் சரி பயங்கர ஷாக். இவ்வளோ பயங்கரமான பவரை இவங்க பார்த்ததே இல்லை. அதே சமயத்தில் நம்மளோட இவர் வெஜிட்டாவுக்கு செம காண்டாயிடுச்சு. தான் தான் பவர்ஃபுல்லாக ஆகணும்ன்ட்டு நினைக்கிறவர் நம்ம வெஜிட்டா. ஆனால் நம்மளுடைய பென்னு நம்மளுடைய இவர் வெஜிட்டாவே தாண்டி போயிட்டார், அதாவது காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷனே தாண்டி போயிட்டார். இதை பார்த்து ஒரு பக்கம் நம்மளுடைய கோக்கும் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்க, என்ன பண்ணுறதுன்றது ஒரு குழப்ப நிலையில தான் எல்லாருமே இருக்கிறாங்க. இவனை தோக்கடிக்க முடியுமா இல்லையா அப்படின்ற ஒரு குழப்பம் தான், வேற என்ன குழப்பம் இருக்க போது. மயிலார் நீங்கள் சொன்னதில் ஒன்று உண்மையாயிடுச்சு, நம்மளுடைய பென் தான் இப்போதைக்கு நம்மளுடைய ஃபைனல் ட்ரம்ப் கார்டாக இருக்கிறான். இங்கே இருக்கிற எல்லாரையும் காப்பாற்ற அவன் ஒருத்தனால தான் முடியுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் சொன்னது கரெக்டு தான் மயிலாட் அப்படின்ட்டு சொல்ல டைசிங்கனே ஒரு பக்கம் ஷாக் ஆகிட்டா. அப்படி என்னடா இது, ஒரு சின்ன பையன் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பான்ட்டு எதிர்பார்க்கல, காட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் பவரை இவ்வளோ சூப்பராக யூஸ் பண்ணுவான்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்க நம்ம கெவின். என்ன கருமண்டா இது, இந்த மாதிரி ஒரு ஏலியனை நான் அது வரைக்கும் பார்த்ததே இல்லைடா, கேவலமாக இருக்குடா, இந்த மாதிரி ஏலியனா மட்டும் சத்தியமாக மாறாதடாடே அப்படின்ற மாதிரி நம்ம பெண்ணை கலாய்ச்சி விட்டுற. அப்படியே அதோடைய பவர் தெரில, அதனால தான் தம்பி இந்த ஏலியனுடைய பவரை பற்றி உனக்கு தெரியலன்னு நினைக்கிறேன், இப்போ நீ தெரிஞ்சுக்குவே, அதுக்கப்புறம் நீ இந்த ஏலியனா நான் அடுத்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலாமா வேணாமான்றதை சொல்லுவேன். ஸோ எல்லாரும் ஒதுங்கி போங்க, இந்த ஃபைட்டை நான் முடிச்சு விட்டுறேன்னு சொல்லிட்டு ஃபைட்டை ஆரம்பிக்குது. ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது, சும்மா வேற லெவலில் சும்மா எல்லா இடத்தையும் சதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. பேட்டில் கிரவுண்டு மொத்தமாக சதறி போயிடுச்சு. எல்லாரும் கண்ணா பின்னான்னு கண்ட இடத்துல கிடக்குறாங்க. ஆல்ரெடி மொத்தமாக அழிஞ்சு போயிருந்துச்சு, அதாவது பாதி அழிஞ்சு இருந்துச்சு, இப்போ மொத்தமாக அழிக்கிற மாதிரி போயிட்டாங்களா.
ஸோ
பங்கமான வெறித்தனமான வேற லெவலில் உள்ள ஒரு சண்டையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சண்டையில் யார் ஜெயிப்பாங்கன்றது தெரில. ஆனால் நம்மளுடைய இவர் நம்ம அல்டிமேட் பென்ட்ரஸ் இருக்கா அப்படி இல்லை, அவருடைய பவர் லெவல் தாறுமாறாக இருக்குதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஸோ
தலைவன் இப்போ டஃப் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. நம்ம பென் இப்படி டஃப் கொடுப்பான்ட்டு யாருமே எதிர்பார்க்கல, நம்மளுடைய வில்லனே எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு பயங்கரமான டஃப் கொடுப்பான்ட்டு. ஏன்னா இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒருத்தவன் இருப்பான்ட்டு எதிர்பார்க்கல. ஸோ இப்படி இந்த பக்கம் ஒரு பயங்கரமான ஒரு இமன்ஸான இன்டென்ஸான ஒரு பேட்டில் போய்கிட்டு இருக்கா. இது எல்லாத்தையும் நம்மளோட இவங்க வில்லன்கள் அவங்களுடைய பேலஸ்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம டீமன் கிங் இதெல்லாம் பார்த்துட்டு வா வா வாரே வா, மனுஷங்ககிட்டையும் இவ்வளோ பவர் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல.
யார்
அந்த பையன் யார் அந்த பையன், அந்த பையன் எனக்கு வேணும், ஏலியனாக மாறுறான் அந்த பையன் எனக்கு வேணும், காட்ஸாக மாறுறான். ஆமாம் my Lord, அந்த ஒரு பையன்தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்குது. அவன் யார் என்ன ஏதுன்றது தெரில, பட் எல்லாமே ரொம்ப மர்மமாக தான் இருக்குது அவனை பற்றின விஷயங்கள் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. இவன் எப்படி இவ்வளோ பவர்ஃபுல்லானா, இதுக்கு வாய்ப்பே இல்லை, இவனோட பவர் எனக்கு நிகராக இருக்குது, இதுக்கு எப்படி வாய்ப்பே இல்லை, இது வாய்ப்பே இல்லாத ஒரு சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம், எப்படி இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ இப்போதான் சண்டை ஆரம்பிச்சிருக்கு. என்னோட முழு பவரை யூஸ் பண்ணி உன்னை எப்படியாவது நான் அழிச்சே தீருவேன்டா, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன், இதோட நீ சாக போகிறது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃபுல் டார்க் பவரையும் அப்படியே அப்படியே உள் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கான்.
அப்
அவனுடைய பவர் சும்மா வேற லெவலில் தக்காளி தெரிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த மாதிரி அவன் ஃபுல் பவர் அன்லீஸ் பண்ணுவான்னு யாருமே எதிர்பார்க்கல. என்னோட ஃபுல் பவரை பார்த்து இது வரைக்கும் எவனுமே உயிரோட இருந்ததா சரித்திரமே இல்லை, நீயும் உயிரோட இருக்க போகிறதில்ல தம்பே, இதோட உன் கதையை நான் முடிக்க போகிறேன். ஸோ சாகிறதுக்கு தயாராக இருக்கியா அப்படின்ட்டு கேட்க நம்மளோட ஆள் இதுக்கு மேலே என்னடா வேணும், உன்னை அழிகிறது தாண்டா என் வேலையே, நான் சாக போகிறேன்னா நீ தாண்டா சாக போகிற, என் கையால் சாக போகிற, அதில் எந்த சந்தேகமும் இல்லை அப்படின்ட்டு நம்ம பீரஸ் அதாவது அல்டிமேட் பென்ரஸ் சொல்கிறதோட இந்த ஒரு எபிசோடு இதோட முடியுது. ஸோ இந்த ஒரு எபிசோட் பிடிச்சிருந்தா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்தி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye, see you soon.